நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஏமோ இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சுமா.
என்னடா? என்னடா சம்பவம்?
அவசரமா காக்கா வந்து ஏன் ஓனர் தட்டில் போய் உக்காந்துட்டேன்.
அச்சோ, அப்புறம் என்னடா ஆச்சு?
அப்புறம் நான் ஊறுகாய் நெஞ்சு எழுதி சாப்பிட்டாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்கிறான் பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்லை, இன்னும் பல பேர் பல விதமாக பேசியிருக்கீங்க. அத்தனை பேரையும் பத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டேய் என்னடா கண்ணாடிலாம் பளபளன்னு இருக்கு?
யோ, இன்னைக்கு லவ்வர் டே தெரியாதா? யாரு எனக்கு லவ் சொல்லிட்டா. இங்க பத்தியா ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுத்துருக்கான்.
உனக்கெல்லாம் லவ் செட் ஆகுது, எனக்கு தான் ஒன்றும் சிக்க மாட்டேது.
அதுக்கெல்லாம் ஒரு மூஞ்சி வேணும். என் மூஞ்சி.
டேய் மண்டை சூப்பராக இருக்குடா.
டேய் தலையில கை வைக்கிறா லூச்சுப்ல.
டேய் இருடா, அவன் தலையில் ஏதோ ஒட்டி இருக்கு, எடுக்கணும்.
டேய் நீ ஒண்ணு கேட்க வேணாம் போடா.
இதுக்கு மேலே உன்னை விட்டா வேலைக்கு ஆகாது, உன்னை கூண்டில் அடிச்சிடுறேன். இப்போ எப்படா தப்பிப்ப?
டேய் இப்படிதான். ஐயோ பாத்தீங்களா, ஓடுற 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 ஓடுற.
மச்சி கூண்டோட வருதுடா, தூக்கிட்டு வந்துடவா?
கேட்காத, தூக்கிரு.
டேய் அது ஏன் ஆட்டம்டா, மரியாதையா இறங்குடு.
முடியாதியா?
எதுவும் முடியாதா? இந்தா வரேன்டா.
யோ யோ, எனக்கு ஒரு பொட்டல கொடுத்துட்டு போயா.
டேய் முடியாதடா, துறப்படா. எம்மாடி.
அச்சோ எஸ்கேப். ஐயா ஜாலி, நீ போய் ஆளை பாத்திர வேண்டியதான். எவ்வளவு நேரம் நீ பூட்டு வா வந்து தொலை. யோ நைனா, இன்னொரு வாட்டி என்னை கடிச்சா நடக்கிறதே வேற.
ஆமாண்டா, நான் நேராக நடப்பேன், நீ கிளப்பி கிளப்பிட்டு நடப்ப, சரிதானே?
கிளட்டப்புல நக்கலா பண்ற. பாஸ் முடிஞ்சா?
ஆ முடிஞ்சுடா, ரெடி ஜூட்.
பாஸ் பாஸ் சொன்னா கேளே, வேணாம்யா, என்னை இங்க இருந்து கூட்டு போயா ப்ளீஸ்.
முடியாதுடா.
அப்படிலாம் சொல்லாதீங்க பாஸ், நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கறேன். என்னை கூட்டிட்டு மட்டும் போயிரு என் தெய்வமே. ஆஹா மச்சி சூப்பரா இருக்குடா மியூசிக்கு.
யோ இங்கே வரியா? ஒத்த ரூபா சம்பாதிக்கிறதுக்கு வக்கு இல்லை, ஆனால் சோத்துக்கு மட்டும் முதலா வந்து நிற்கிற, வெக்கமா இல்லை?
ஐயா ஆரம்பிச்சுட்டாடா ஆல் இந்தியா ரேடியோவை. இனி சாப்பிட்ட மாதிரி தான்.
தலை தலை அவசரப்பட்டு கடிச்சு விடாதீங்க, எனக்கு இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க.
சரி சரி, இதான் கடைசி சான்ஸ். ஓகே, நான் கண்ணை மூடிக்கிறேன், முடிஞ்சா என்கிட்ட இருந்து தப்பிச்சுக்க.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
சார் சார்,
ஐயய்ய, சிக்னலில் வண்டியை நிப்பாட்ட முடியல, தட்டை தூக்கிட்டு வந்துட வேண்டியது. 1 ரூபா கொடு, 2 ரூபா கொடு. டேய் கை கால்லாம் நல்லா தானே இருக்கு, போய் உழைச்சி சாப்பிட்றான். அப்பாடா, இந்த பொருளை தான்டா ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன், கிடச்சிச்சு, வாங்கிட்டு போயிட வேண்டியதான்.
ஐயோ சார் சார், நான் கடைக்கு சரக்கு போட வந்தோம் சார், என்னை விட்டுருங்க ப்ளீஸ்.
யோ சும்மாரியா கடிச்சிருவேன். அட சொல்லிட்டே இருக்கேன்,
ஆ கை கை கை
கடிச்சு துண்டுரும் பாத்துக்க. ஃப்ரெண்ட்ஸ், என் ஓனரை போயா சொட்டன்னு சொன்னதுக்கு என்னை எப்படி பண்ணி வச்சுக்கிறான் பாருங்க. வர வர இவளோட ஆட்டம் எல்லாம் மீறி போயிட்டு இருக்கு. இதுக்கு மேல இவ்வளவு விட்டு வைக்க கூடாது. ராத்திரி ராத்திரியா நாடு கடத்திட வேண்டியதான். பாரு குடிகார பையன் தண்ணி குடிக்கிறேன்னு சொல்லிவிட்டு வந்து இங்க நின்று காத்துக்கு கதை சொல்லிட்டு இருக்கான்.
கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி.
டேய் வேகமா ஓடுறா.
யோ பையன், உன் இஷ்டத்துக்குலாம் என்னால ஓட முடியாது.
ஓடவா மாட்ற? இப்போ எப்படி உன்னை ஓட வைக்கிறேன் பாருடா. டேய் பின்னாடி போன வருதுடா.
அய்யோ செல்லக்குட்டி கடைக்கா போற?
ஆமாண்டா.
அப்படியே வரக்குள்ள மாமனுக்கு குச்சி முட்டாயும் ஒரு ரெடி வாங்கிட்டு வந்துரு, சரியா? ஆஹா, புது ஐட்டமா இருக்கு, நமக்கு சாப்பிடறதுக்கு தருவாளா? தந்தா பாப்போம், இல்லைன்னா புட்டின்ட்டு ஓடிட வேண்டியதான்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
என்ன ஒரே சத்தமா இருக்கு? அச்சோ, என்னடா நம்மளே படுக்க வச்சு கும்மி அடிக்கிறீங்க, போச்சுடா.
தன்னன்னானீனம் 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 தன்னானே.
டேய் நவர்றா, நான் வந்துட்டு இருக்கேன்.
அஜிஜோ, இந்த பைத்தியமா? அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேய் இதுக்குள்ளே என்னடா வச்சிருக்க?
ஆ, ஓடி போன உன் புருஷனை வச்சிருக்கேன், பாக்குறியா? ஏய் கிட்ட வராதீ சொன்னா கேளு, வந்தீங்கன்னா அப்புறம் ஓடிடும் மத்துக்க.
டேய் பாலக்குர்றா.
வாயா, இது ஏன் பால தரமாட்டேன்.
டேய் தம்பி, நல்ல வேளை மரத்தில் ஏறணும், இல்லைன்னா இந்நேரம் நமக்கு பால் ஊற்றிருப்பாங்க.
ஏதோ பாலா? யோ இந்நேரம் காரியமே பண்ணிருப்பாங்கயா.
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன்.
டேய் பங்கு, என்னடா வெறுங்கையை வீசிட்டு வர, ஒன்றும் கிடைக்கல?
ஒன்னும் கிடைக்கல பங்கு, மொத்தத்தையும் கழுவி கவுத்து வச்சிருக்காங்க. கிளம்பு கிளம்பு, பக்கத்து வீட்டுல பாப்போம்.
திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
குளிச்சா துண்டை காய போடணுன்ற அறிவு கொஞ்சம் கூட இல்ல அந்த குள்ள பயலுக்கு. வரட்டு இன்னைக்கு. பாய், இது மொத்தமும் எனக்கா?
ஆமாண்டா.
தெய்வமே, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.
டேய் நான் இங்கே தான்டா இருக்கேன், தின்னு தொலைடா.
ஐ தோற சோறு வச்சிருக்கேன், குடுங்க குடுங்க சாப்பிடுவோம்.
கையில் ஒன்றும் இல்லடா, நீ கொடுத்தா சாப்பிடுவேன்.
அப்படியா? நீ கேட்டு என்னைக்கு நான் இல்லைன்னு இருக்கேன், நான் சாப்பிடும்.
யோ மாமா, பீச்சை காட்டுறேன்னு கூட்டியாந்துட்டு 2 மணி நேரமாக ஒரே தெருவில் சுற்றிட்டு இருக்க, எப்போ தான் பீச்சை காட்டுவா?
அடி யாரையாவா, நானே எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம தெரிஞ்சிட்டு இருக்கேன், நீ வேற.
டேய் மச்சி கடிச்சிச்சுடா, ஓடுறா ஓடுறா.
ஆஹா மச்சி, பிரியாணி அண்டவோட தூக்கிட்டு வந்துட்டியா? சூப்பரா. ஓடியா ஓடியா, வேகமா ஓடியா, அந்த புதருக்குள்ள வச்சு சாப்பிடுறோம்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
ஆ தள்ளு தள்ளு தள்ளு, ஆ தள்ளு தள்ளு தள்ளு. டேய் டேய் நிப்பாட்றா.
ஏன் பாஸ்?
டேய் இந்த பக்கம் முட்டு சந்துடா, அந்த பக்கம் தள்ளு. ஏமோ யாருமா வீட்ல கதவு திறமா?
யார் அது இந்த நேரத்தில் கதவை தட்டுறது? டேய் யாரா நீ?
பார்த்தா தெரியல, திருடண்டி. போய் வீட்ல இருக்கிற காசு பணம் நகை நட்டுலாம் எடுத்துட்டு ஓடு ஓடு.
அப்பாலே போ சாத்தானே.
ஆஹா, இங்கதான் ஒரு கட்டிங் ஒளி வச்சிருந்தா காணுமே, எவன் எடுத்தான் தெரியலையே.
டேய் என்னடா தர்ற?
அச்சோ எவ்வளோ ஒன்னும் லட்சம் பால் டப்பா காணோம், அதை தான் தேடிட்டு இருக்கேன். இந்த வீட்ல சத்த நேரம் கண்ணசரம் இல்ல பாரு, உடுக்கிட்டு போய் மண்டியில மாட்டேங்க. ஐயோ இவர ஆடிட்டே இருக்கு.
டேய் நான் அல்றேன், போதுமான்னு பாரு.
ஆ போங்க அப்படியே.
இல்லை இல்லை நிறையா இருக்குது, கொஞ்சம் கொட்டிக்கிறேன். இப்போ பாடுறா.
இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் கொட்டு.
இப்போ பாடுறா.
இன்னும் கொஞ்சம் கொட்டு.
இப்போ
அதையே கொஞ்சம் வச்சுக்க, புரஞ்சி கொட்டிடு.
ஆ இப்போ தாண்டா கரெக்டாக இருக்குது.
ஆமா கரெக்டாக தான் இருக்கு. கரண்டில் இருக்கிறது உனக்கு, குண்டால இருக்கிறது எனக்கு. எப்படியா?
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
டேய் இந்திரா சாப்பிட்றா.
என்ன என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு நமக்கு முதல்ல கொடுக்குறா. ஒருவேளை விசை கிசை வச்சிருப்பாளோ. ஆஹா வாசம் வேற சூப்பரா இருக்கே. சரி சாப்பிடுவோம். என்ன செல்லம் எனக்கு முதல்ல கொடுக்குற இன்னைக்கு?
புதுசாக ஒரு டிஷ்ஷை செஞ்சேன், அதான் உன்னை வச்சு டெஸ்ட் பண்ணுறேன்.
அடி பீத்தச்சிருக்கி.
பயப்படாதடா, நான் இருக்கேன்.
எதோ பயமா? நீ படிச்ச ஸ்கூல்ல நான் வாத்தியார்றா. நவரா இப்ப படுறா. யாருக்கிட்ட? ஆஹா என் செல்லக்குட்டி வந்துட்டா. ஐயோ என்ன பண்றது தெரியல, கையை ஓடல கால ஓடல.
ரெடி, பொறுமை பொறுமை பொறுமை.
ஆஹா என் செல்லக்குட்டி யார்கிட்ட பேசிட்டா. சூப்பர் போ.
என்னடா காட்டுப்பூச்சி அந்த ஓட்டம் ஓடுன, எங்க இப்போ ஓடு?
ஆ அதான் ஊற வச்சுட்டியா, இனிமே எங்க ஓடுறது? யாரு இவன்?
எவன்டா என்னை மோந்து போகிறது? நீ தானா செத்தடா.
எம்மாடி மூக்கு வச்சான். ஐயோ என்னை தொடாதியா, தூரப்பையா. ஐயோ கையை கொண்டு வந்து அடி பிச்சிடான். தூரப்பையா, கடிச்சு வச்சிரு அப்புறம். செல்லம் நீ ரொம்ப அழகா இருக்க.
என்னடா இவன் பிள்ளை பேச மாட்டானே, எங்க கையை தூக்கு. நினைச்சேன்டா.
அடச்சா கண்டுபிடிச்சு விட்டாடா.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
மக்களே வீடியோ ஃபுல்லா பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
खत्म, bye bye, tata, good bye, गया.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.